ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு அய்யலூர் ஆட்டு சந்தையில் 2 கோடி ரூபாய்க்கு விற்பனை. வடமதுரை அருகே உள்ள அய்யலூரில் வியாழக்கிழமை தோறும் ஆடு மற்றும் கோழிச்சந்தை நடைபெறும். திண்டுக்கல் மாவட்டத்திலேயே பிரசித்தி பெற்றதாக அய்யலூர் ஆட்டுச்சந்தை திகழ்கிறது. இங்கு திண்டுக்கல் மட்டுமன்றி மதுரை, திருச்சி, கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களை சேர்ந்த வியாபாரிகளும் வந்து ஆடு, கோழிகளை மொத்தமாக வாங்கி செல்கின்றனர். இதனால் அய்யலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த விவசாயிகள் அதிக அளவில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் வருகிற 31ஆம் தேதி ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. ரம்ஜான் பண்டிகையின் போது இஸ்லாமியர்கள் அசைவ உணவு சமைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் விருந்தளிப்பர். இதனால் ஆடுகளின் தேவை அதிகமாக இருக்கும். இதையொட்டி இன்று அய்யலூரில் நடைபெற்ற ஆட்டுச்சந்தை களை கட்டியது. அதிகாலை முதலே ஏராளமான வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் சந்தையில் குவிந்தனர். ஆடுகளையும் சேவல்களையும் வியாபாரிகள் ஆர்வமுடன் வாங்கி தங்களது வாகனங்களில் ஏற்றிச் சென்றனர். வெள்ளாடுகளை காட்டிலும் செம்மறி ஆடுகள் அதிக அளவில் விற்பனையானது. இன்றைய சந்தையில் 10 கிலோ எடையுள்ள வெள்ளாடு 8000 ரூபாய் வரையிலும், செம்மறி ஆடு 8500 ரூபாய் வரையிலும், 1 கிலோ நாட்டுக்கோழி ரூபாய் 450 வரையிலும் விற்பனையானது. இன்று ஒரே நாளில் சந்தையில் 2 கோடி ரூபாய்க்கு ஆடு மற்றும் கோழிகள் விற்பனை நடந்ததாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.